வாழ்வாதாரம் அப்படிங்கிறது யூகேல வாழ்வதற்கே முடியாம போகுது. அங்க பொருட்களுக்கான விலை பல மடங்கு உயர்கிறது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வியுடன் இந்த ரேலியில பங்கெடுத்திருக்கிறார்கள். இதனாலதான் ட்ரம்ப் அவர்களுக்கும் பெரிய அளவுல ரெட் கார்பெட்டை ஸ்டார்மர் அவர்களால விரிக்க முடியல. ஏன்னா ட்ரம்ப் அவர்களை ஆதரித்தாலும் இங்க இருக்கக்கூடிய, அதாவது யூகேல இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் குரூப் காசாவுக்கு ஆதரவாக அவங்க போராடிட்டு இருக்காங்க. அப்போ காசாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களை ஸ்டார்மர் அவர்கள் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்றார்கள் என்றால் அங்க சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் ஸ்டார்மர் அவருக்கு கிடைக்குமா? கிடைக்காது. சோ கிட்டத்தட்ட ஸ்டார்மர் அவர்கள் மதில் மேல் பூனை மாதிரி தான், அந்த பக்கம் ஜம்ப் பண்ணவா இந்த பக்கம் ஜம்ப் பண்ணவா அப்படிங்கிற லெவல்ல அவருடைய அரசியல் வாழ்க்கை நகர்ந்து வரும்போது டாமி ராபின்சன்ஸ் மாதிரியான நபர்களுடைய இந்த ரேலி பெரிய ஒரு மாற்றத்தை யூகேல ஏற்படுத்தலாம். யூகேனுடைய இந்த ரேலி இந்தியர்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுறதை விட அங்க இருக்கக்கூடிய சிக்கலுக்கு காரணமானவர்களுக்கு எதிரானது. யூகேல இருக்கக்கூடிய சிக்கல் அவங்க நாட்டுல அவங்க அந்த மக்கள்.